சொந்தங்களுக்கு வணக்கங்கள். முதுமை அழகான ஒரு வார்த்தை. இந்த இளமை அப்படிங்கிறத நாமெல்லாம் ரொம்ப பிரதானமாக நினைக்கிறோம். இந்த இளமையை கடந்து தான் நிறைய அனுபவத்தோட முதுமை அப்படிங்கிறத நாம் அடையிறோம் அப்படின்றது நிறைய பேர் நினைக்கிறதே கிடையாது. அதை நாம் நினச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த முதுமையை நாம் கண்டிப்பாக அவமதிக்க மாட்டோம். அதாவது நம்ம குடும்பங்களில் பெரியவங்க வயசானவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்களை கடந்து நாம் வெளியில் ஏதாவது விசேஷங்களுக்கு, திருமணங்களுக்கு, காது குத்து இந்த மாதிரியான விசேஷங்களுக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே வயசானவங்களாம் இருப்பாங்க. அவங்களாம் நம்ம சாதாரணமாக சொல்லிடுறோம், பெருசு அப்படின்னு சொல்லிடுறோம். ரொம்ப தவறான ஒரு வார்த்தை. உங்கள் குழந்தைகளுக்கும் இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படிங்கிறத எடுத்து சொல்லுங்க. அந்த முதுமை நிறைவான அந்த பெரியவங்கள்லாம் நம்ம குடும்பத்தில் இருக்கும்போது எவ்வளோ ஒரு ஒற்றுமை நம்ம குடும்பத்தில் இருந்தது, எவ்வளோ ஒரு சப்போர்ட் நம்ம குடும்பத்தில் இருந்தது, நம்ம வாழ்க்கை எவ்வளோ தன்னம்பிக்கையோடு நம்ம வாழ்ந்தோம். எதுவாக இருந்தாலும் பெரியவங்க இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருந்தது. அதெல்லாம் இப்போ யாருமே நினைக்கிறது கிடையாது. அதாவது இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர், இப்போ ஸ்கூல் படிக்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, நீங்கள் எங்கேயோ ஒரு விசேஷத்துக்கு போகிறீங்க, அங்கே பெரியவங்க உங்களை பார்க்குறாங்க, வயசானவங்க உங்களை பார்க்குறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்களை கேட்பாங்க, தம்பி என்னப்பா வேலை செய்கிற இல்லையா? உங்கள் மகளையே கூட பார்த்து, அம்மா என்னடா படிக்கிற நீ அப்படின்னு கேட்டால் உடனே உங்களுடைய குழந்தைகள் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவாக தெரியுமா இருக்கும்? நான் சொன்னால் உனக்கு என்ன புரியவா போகுது பாட்டி, ஏன் தாத்தா நான் சொன்னால் உனக்கு புரியவா போகுது, நான் செய்கிற வேலை, நான் படிக்கிற படிப்பு உனக்கு சொன்னால் புரியவா போகுது அப்படின்னு நாம் சொல்கிறோம். இல்லை நம்ம குழந்தைகள் சொல்கிறாங்க. நாம் படிக்கக்கூடிய கல்வியை, நாம் செய்யக்கூடிய வேலையை பற்றி தெளிவாக சொல்லக்கூட தெரியாத அளவுக்கு தான் நம்மளுடைய கல்வி தரமும் நம்மளுடைய வேலையும் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது என்ன கல்வி, அது என்ன ஒரு வேலை சொல்லுங்க பார்ப்போம். அந்த முதியவர்களுக்கு, புரியாதவர்களுக்கு உங்களுடைய தொழிலை பற்றி, உங்களுடைய படிப்பை பற்றி எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திறமை இல்லாத போது அது என்ன கல்வி? அதனால பெரியவங்க யாராவது உங்களை கேட்டாங்க அப்படின்னு சொன்னால், நான் சொன்னால் உனக்கு புரிஞ்சிடுமா, புரியுற மாதிரி சொல்லுங்க. அதுதான் உங்களுடைய படிப்புக்கான அழகு, உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு நீங்கள் சேர்க்கக்கூடிய பெருமை. சரிங்களா? அதே மாதிரி பெரியவங்க கூட, பெரியவங்கன்னு மட்டும் இல்லை, பொதுவாகவே வயசானவங்களை பார்த்து சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுற, பென்ஷன்லாம் வருதா, மருமக நல்லா பார்த்துக்கிறாளா? பொண்ணு வீட்டில் இருக்கியா, புள்ள வீட்டில் இருக்கியா? இதெல்லாம் கேட்காதீங்க. இதெல்லாம் இந்த முதுமை அப்படிங்கிற அந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு மனசு வேதனை தரக்கூடிய ஒரு விஷயம். நாமும் அந்த நிலையை அடைவோம், சரிங்களா? இதை பற்றி இன்னும் நிறைய இருக்குது பேசுறதுக்கு. பார்ப்போம், எந்த வீடியோவுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு மேற்கொண்டு இதை பற்றி பேசலாம்.